வணக்கம் அண்ட் welcome back.
BRSR.
இந்த வழியால பஸ் போகுது.
அது நோ என்ட்ரி, இந்த பக்கம் தான் போகணும்.
இந்த இடம் எப்படி மாறிடுச்சு பாத்தியா சுபா?
அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இப்படி.
ஹோப் எல்லாருமே வந்து நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக நான் அவங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். ஏன்னா என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு வீடியோஸ் வராட்டாலும் கண்டினியூஸாக வராட்டாலும் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படியே ஸ்டே பண்ணுறீங்க. அதுக்காக நிஜமாகவே ரொம்ப நன்றி. ஏன்னா 1-1.5 வருஷம் கழித்து இந்தியா போகிறோம். நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியா போகிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா நினச்சி vlog பண்ணி நிறைய மினி vlogs போட்டு நிறைய செய்திகளை வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எங்கே என்ன வாங்குறது அது இதுன்னு நிறைய ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் என்னுடைய சூழ்நிலைனால அதெல்லாம் முடியறதில்ல. சில சமயம் எனக்கே தோணுன்னா, எதுக்கு இந்த யூடியூப் சேனலை வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியே எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா கன்சிஸ்டன்சியாக வந்து நம்ம வந்து சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப தான் வந்து சேனல் கொஞ்சம் லைவ்லியாக இருக்கும். நிறையா கண்டென்ட் கொடுக்குறப்பவும் வந்து நல்லா இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து பிரேக் விட்டு பிரேக் விட்டே வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பட் இருந்தாலுமே வந்து எனக்கு இருக்கிறவங்க அப்படியே இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சி. இந்தியா வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா வந்துட்டு இன்லாஸை பார்க்கணும், பேரண்ட்ஸை பார்க்கணும், எல்லாருமே வயசானவங்க, அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையானது செய்கிறதா இருக்கட்டும், அதே சமயம் எங்களுக்கும் தேவையானது எல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிறதா இருக்கட்டும். அந்த ஒரு 3 வாரம் 3.5 வாரங்கிறது வந்து எனக்கு அப்படியே பொன் போன்றதுன்னு வையுங்களேன். அந்த சமயத்தில் எதை எதை பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் நாங்கள் ஃப்ளைட் ஏறினோம்னா தான் அடுத்த ஒரு 1 இயர் வந்து எங்களால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ அதுலேயே வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தங்கேட்டி தான் என்னால் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இந்த சூழ்நிலை தான் இதை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்தியா வந்துட்டும் குழந்தைகளை எங்கேயும் கூட்டிகிட்டு போகலை, எதுவுமே அவங்களுக்கு ஃபன் ஆக்டிவிட்டீஸ்னு எதுவுமே இல்லை. கிளம்புறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த மால் போயிட்டு அவங்கள கொஞ்சம் என்ஜாய் பண்ணி விட்டுட்டு அப்படியே வீட்டில் கூட்டி கொண்டு வந்து வச்சுருந்தோம்.
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வர்றப்பவே இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து இங்கே இது வெண்பாக்கு இப்போ இதெல்லாம் பத்துறதில்ல. அதனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துர்லாம், உபயோகமாக இருக்கும்னு. ஏன்னா ஒவ்வொரு துணியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காசு போட்டு எடுக்கிறோம். ஒரு 1 இயர் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அது பத்துறதில்ல. இதனுடைய வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கு அது போச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதையே நான் வந்து இங்கே நெதர்லாண்ட்ஸில் கூட இங்கே நம்ம டொனேஷன் பாக்ஸ் இருக்குது, நம்ம டொனேஷனுக்கு கொடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து இதை பெருசாக உபயோகப்படுத்த மாட்டாங்க. இதே நம்ம ஊர் குழந்தைங்க இல்லாத குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். எப்போவுமே நெதர்லாண்ட்ஸ்லேருந்து போகிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற துணிகளை எல்லாமே நான் வந்து இந்தியா எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்தியா எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். இந்தியா வந்திருந்ததுக்கான எல்லா வேலைகளையும் முடித்து கொஞ்சம் நல்லா அப்பா அம்மா கூட இன்லாஸ் கூட எல்லாம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெதர்லாண்ட்ஸ் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா KLM ஃப்ளைட்டில் தான் வந்தோம். ரிட்டனும் எங்களுக்கு KLM தான், Bangalore போய் போகிறது.
Now we are boarding. Is that we are boarding now?
Actually நாங்கள் வர்றப்ப வந்து பெங்களூர்லேருந்து காரில் வந்தோம்.
Or not?
ஆனால் இப்போ போகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கார் ஜேர்னி வந்து ஓகே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு குழந்தைகளை வச்சுக்கிட்டு. அதனால் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். எனக்கு வந்து என்னென்னா நான் காலையிலேயே கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. நாங்கள் காரில் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 7 to 8 hours ஆகுங்க. குழந்தைகள இருக்கிறாங்க, அதனால் அங்கங்கே நிறுத்தி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறனால ஓகே கொஞ்சம் தள்ளி போடலாம் ஃப்ளைட்டில் போகிற அப்படி இருந்தால் அப்படின்ட்டு ஓகே ஒரு சாயந்தரமாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகிறதுக்கு நாங்கள் ஒரு ஃப்ளைட்டு புக் பண்ணி பெங்களூர் போய் அங்கே இறங்கிட்டோம். பெங்களூர்லேருந்து எங்களுக்கு KLM flight தான் வந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு.
Bati go.
இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகிறதுக்கு 7:30 மணிக்கு எங்களுக்கு ஒரு ஃப்ளைட் இருந்துச்சு.
Go, not go.
அது வந்து போனோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் வந்து எங்களுக்கு மிட் நைட் 1:30க்கு வந்து பெங்களூரில் ஆம்ஸ்டர்டாம் Flight எங்களுக்கு.
Go.
ஸோ 7:30 மணி ஃப்ளைட்டு போகலாமா 4:30 மணி ஃப்ளைட்டு போகலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, சரி ஏதாவது இடையில ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஏர்லியராக போனாலுமே நம்ம போய் பெங்களூரில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு 4:30 மணி ஃப்ளைட்டுலேயே நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஏறியாச்சு. ஏறி பெங்களூர் வந்து இறங்கிட்டோம். எக்ஸாக்ட்லி 45 மினிட்ஸில் எங்களை கொண்டு வந்து பெங்களூரில் இறக்கிட்டாங்க. நாங்கள் அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 o'clockன்னு வைங்களேன். 6 o'clockலேருந்து நைட்டு 1:30 மணி வரைக்கும் நாங்கள் வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னலில் இதுக்கு போகிற டெர்மினல் போகிறதுக்கு நம்மளுக்கு உள்ளேயே வந்து இந்த பஸ் இருந்துச்சு. நம்ம பஸ் ஏறிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு இன்டர்நேஷ்னல் டெர்மினலுக்கு போயிட்டோம்.
I saw it cheating.
இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்து இந்த பெங்களூர் ஏர்போர்ட்டை பற்றி. எல்லாருமே நிறைய பேர் பெங்களூர் ஏர்போர்ட்டை பற்றி சொல்லி கேள்விப்பட்டேன், நிறைய வீடியோஸ் கூட நான் பார்த்தேன். ஆனால் போய் பார்த்ததுக்கப்புறம் எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்க, அதுவும் இந்த இன்டர்நேஷ்னல் டெர்மினலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவல். உள்ளெல்லாம் வந்து அவ்வளவு ஃபுல்லாக டிஜிட்டல் பண்ணி உள்ளே இருக்கிற எம்ப்ளாயீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. சூப்பர் எம்ப்ளாயீஸ் எல்லாருமே வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. டாய்லெட்டு, அதாவது டாய்லெட் க்ளீன் பண்ணுறவங்க முதல் கொண்டு அது நம்ம வந்து இமிக்ரேஷனுக்கு போகிறவங்க வரைக்கும் ஒரு கடுமையான முகமோ இல்லை ஒரு சடஞ்சுக்கிட்டோ எல்லாம் இல்லை. எல்லாருமே வந்து நல்லாவே welcome பண்ணாங்க. எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. வெளிநாட்டில் கூட இந்த மாதிரி இருக்காது, அந்த மாதிரி ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருந்துச்சு.
முடியல.
பெங்களூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆன டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 o'clockக்கே வந்துட்டோம். இங்கே வந்து எங்களுக்கு மறுபடியும் ஃப்ளைட்டு வந்து பெங்களூர்லேருந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு 1:45. அதையும் ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டாங்க. ஆக்சுவலி நாங்கள் பெங்களூர்லேருந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃப்ளைட்டாக போகிறதா இருந்துச்சு. ஸ்ட்ரைட்டாக அங்கே ஒரே ஃப்ளைட்டாக இருந்துச்சு. அது வந்து இடையில மாற்றி விட்டுட்டாங்க. இப்போ ஏர் ஃப்ரான்ஸில் போய் ஃப்ரான்ஸில் இறங்கி அதுக்கப்புறமா KLM பிடிச்சி போகணும், பஸ் பிடிச்சி போகிற மாதிரி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதை போய் நாங்கள் ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஏன் இப்படி போட்டீங்கன்னு கேட்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்ருக்குறோம். நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம், ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டோம் நம்ம வந்து சிவனேன்னு இவ்வளோ நேரம் ஒரு 7 hours பக்கம் நம்ம வந்து இங்கே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு வேளை கார்லேயே ட்ராவல் பண்ணி போயிருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ தான் ஒரு நியூஸ் பார்த்தேன். பெங்களூர் டு ஒசூர் ரோடு இருக்குல்ல, ஒசூர் டு பெங்களூர் ரோடு இருக்குதுல்ல, அந்த ரோட்டில் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. அந்த ஆக்சிடெண்ட்னால ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிராஃபிக் ஜாம் ஆகிருக்குது. ஒருவேளை நாங்கள் வந்து ரோட் ட்ராவல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நாங்கள் அங்கே சிக்கியிருப்போம். கண்டிப்பாக வந்து ஏர்போர்ட்டை நாங்கள் ரீச் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ எல்லாமே ஏதோ ஒரு மாதிரி ஓகே, ஏதோ ஒரு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நம்ம நினச்சோம்னாலும் இல்லை இல்லை நீ சரியாக தான் போகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிள் காமிச்சிட்டு இருக்குது. ஓகே போவோம். நாங்கள் போயிட்டு இதுக்கப்புறமா வந்து பேகேஜ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு பேக்கெல்லாம் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் கொஞ்சம் நான் யூஸ்ஃபுல்லாக வந்து ஷாப்பிங் பண்ணினதில்லை. போய் கொஞ்ச நேரம் ஷாப்பிங் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கிறேன். பார்க்கலாம். என்ன தண்ணி விட போகிறாங்களா?
Cudgy. I like bunny. I like bunny. But
400 இந்தியாவில் சேல் கிடையாது, ஃபுல்லாக சேல் தான்.
we are going to go to France and see everything. See, merci.
À l'intention de l'équipage, l'embarquement est terminé.
ம்.
Het wordt
ம், ஓகே. air ஃப்ரான்ஸில் வந்து கிட்ஸ் மீல் வந்து தனியாக வந்துச்சு. அதாவது இன்பா வந்து 5 இயர் ஓல்டு. ஸோ அதனால் அந்த 5 இயர் ஓல்டு வரைக்கும், அது 5 to 6 year old வரைக்கும், அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து ஃபுட் வந்து கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் இது வந்து ஏர்லியராக வந்துடுச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து வந்துச்சு. ஃபுட்டை பொறுத்தளவுக்கு பரவாயில்லை, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆஸ் யூஸ்வல் நாங்கள் வந்து இடையில வந்து 4 சீட் இருந்ததில்ல, அந்த 4 சீட்டில் தான் போயிருந்தோம். 4 சீட்டு தான். அதனால் வந்து எல்லாமே ஒர்த்தாச்சு வச்சுக்கலாம். இந்த ஏர் இண்டியாலாம் போனோம்னா ஒன்றுமே பார்க்க முடியாது. பெருசாக ஒர்க்கே ஆகாது, ஒழுங்காக சவுண்டு வாய்ஸ் வராது இருந்துச்சு. அப்புறம் ஒன்று சிலதெல்லாம் ஆனே ஆகாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஓகே பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கலர்ஸு, புக்கு இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க.
So cute.
So cute. Yeah, so cute.
எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரான்ஸ் இறங்கி எங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் தான் டைமு. அந்த 1.5 மணி நேரத்தில் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு ஓடு ஓடுன்னு ஓடி கேட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஃப்ரான்ஸ்லேருந்து நெதர்லாண்ட்ஸுக்கு 1 hour தான். நாங்கள் வந்து இறங்கிட்டு வேன் டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக தான் இல்லை. பட் ஓகே, எப்படியோ வந்து ரீச் ஆகிட்டோம், வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு மகிழ்ச்சி. இனிமேல் உங்களுக்கு வந்து மினி vlog வந்து கண்டினியூஸாக வரும். அதனால் உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை, this is Subha from Subha's home diary. Tata, bye bye.